بسم الله الرحمن الرحيم. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله.
சத்திய பாதை சபீலுல் முஃமினீன் உலமாக்களின் சத்திய குரல்.
நானும் நீங்களும் யோசிக்கணும், என்னையால பள்ளிக்கு லாபம் வருதா, பள்ளியால எனக்கு லாபம் வருதா? ரசூலுல்லாஹ்வோட காலத்திலேயே பொது சொத்துகளுக்கு அல்லாஹ்வோட சொத்துன்னு பாவிச்சாங்களாம். நம்புவீங்களா? நான் சுருக்கமா சொல்றேன். சஹீஹ் புகார்ல வரக்கூடிய ஹதீஸ் வந்து ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மிச்சமே சுருக்கமா சொல்றேன். ஒரு யுத்தத்துக்கு பின்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிக்கிறாங்க. ஒரு காட்டு அரபி வராரு. வந்து ரசூலுல்லாஹ்வுடைய தோலை ஆட்டி கேட்டாங்க, முர் லீ மின் மாலில்லாஹி அல்லதி இந்தக. நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வோட சொத்துல இருந்து எனக்கு தாங்க என்று கேட்டார். இதைத்தான் சொல்றாங்க. அவங்க என்ன தெரியுமா சொன்னது? அந்த யுத்தத்துல எடுத்த கனிமத் பொருள்கள் பைத்துல் மாலுக்கு போயிடுச்சு, பொது சொத்து. வந்த மனிதர் ரசூலுல்லாஹ்ட்ட என்னன்னு கேட்டாங்க? அல்லாஹ்வோட சொத்துல இருந்து தாங்கன்னு தான் பங்க கேட்டாங்க. இதே போல ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் ஆரம்பத்துல சொன்ன ஹதீஸ், இன்ன ரிஜாலன் யதகவ்வலூன ஃபீ மாலில்லாஹி பிகைரி ஹக், ஒரு நீண்ட ஹதீஸ். யாரு அல்லாஹ்வோட சொத்துல கை வைப்பானோ அவனுக்கு நரகம் என்று சொன்னாங்க. ரசூலுல்லாஹ்வும் முஸ்லிம்களுடைய பொது சொத்துக்கு அல்லாஹ்வோட சொத்து என்றாங்க. அந்த காலத்தில் இந்த சஹாபாக்களும் அல்லாஹ்வோட சொத்து என்றாங்க. கணவான்களே, இப்ப ஒரு கம்பேரேஷனை பாருங்க. எந்த ஒரு பொருள் அல்லாஹ்க்காக வேண்டி கொடுக்கப்படுதோ அது அல்லாஹ்வுடைய சொத்து. உலகத்தில் இருக்கிற பள்ளிவாசல் அல்லாஹ்வுடைய வீடு. இப்ப அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு கொடுக்கப்பட்ட அல்லாஹ்வுடைய சொத்து என்றா அன்னைக்கு டபுள், ரெண்டாவது இல்லையா? அல்லாஹ்வோட வீட்டுக்கு கொடுக்கப்பட்ட அல்லாஹ்வுடைய சொத்து, அது இன்னும் அதுல வேல்யூவேஷன் கூட. இதை நாங்கெல்லாம் ஏற்றுக்கொள்வோம் தானே, இதெல்லாம் நாங்க ஏற்றுக்கொள்வோம். இப்ப நான் கேட்கிறேன், எங்கள்கிட்ட இருந்தா நாங்க திருத்திக் கொள்வோம். சும்மா யோசிச்சு பாருங்க, எப்ப ஒரு பொருள் அல்லாஹ்வுடைய சொத்து என்று வருமோ அதுக்கு உரிமையாளி யாரு? லேசா சொல்றேன், இப்ப பள்ளி சொத்து, பள்ளியில இருக்கிற ஃபேன், பள்ளியில இருக்கிற லைட், பள்ளியில கரண்ட் பில், பள்ளி தண்ணி, பள்ளி கடை, பள்ளி ஊடு, பள்ளி காணி, இதுக்கு பொறுப்புதாரி யாரு? எல்லா உலமாக்களோட முடிவும் எல்லாருமே பொறுப்புதாரிகள். அப்ப நிர்வாக சபை இருக்கிற காலமெல்லாம் முழு பொறுப்பும் அவங்கட. அப்ப நிர்வாக சபைக்கு மட்டுமா பொறுப்பு? இல்ல, அவங்க சூப்பர்வைசிங் அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் பொறுப்பு. நான் அரபு இபாரத்தை வாசிக்காம ஷார்ட்டா சொல்லிட்டு போறேன். எங்கட ஊர்ல ஒரு பள்ளிவாசல் இருந்தால் அந்த பள்ளிவாசல் ஒரு லைட்ல இருந்து 2 ரூபாய் சல்லில இருந்து ஊர்ல இருக்கிற எல்லாத்துக்கும் பொறுப்பு. செலவழிக்கிறதுக்கு இல்ல, பாதுகாக்கிறது. இன்றைக்கு நாங்க எங்கட எங்கட ஊரை யோசிச்சு பார்ப்போம். நாங்க எங்கட பள்ளி சொத்துகளோட எப்படி விளையாடுறோம்? ட்ரஸ்டி போர்டுல 2 பேர் இருந்துட்டா, நான் சொன்னனே உள் செவர் சுத்தமா இல்லாட்டி வேற பள்ளியல்ல பேசலான்னு. ட்ரஸ்டி போர்ட் பாக்கெட்ல செக் இல்லாட்டி சல்லியை வச்சு தீப்பாரு. மச்சான் கையில சல்லியை ஒண்ணு சதிக்குதா? இல்ல தாரே தாரே, ஒரு 50,000 தாரே, நாளைக்கு தரேன். இல்லடா இது பள்ளி சல்லி, நான் நாளைக்கு, நீ நாளைக்கு தானே கொடுக்கணும், தாவே தாரன். இது ஊரு ட்ரஸ்டி போர்ட்ல நடக்குதா இல்லையா? மச்சான் பள்ளி சல்லியை வச்சு கொண்டுக்கிறேன், வெள்ளைக்கு தாரன் அப்பா, டக்குன்னு கொடுத்தாச்சு. ஷரியத்துடைய சட்டம் பச்சை ஹராம். எடுத்தவனும் ஹராம், கொடுத்தவனும் ஹராம். கவனிக்கணுமா இல்லையா? பள்ளி ட்ரஸ்டி போர்டுல ஆபீஸ்ல, பள்ளியில் ஆபீஸ் இருக்கும். ஒருத்தர் வருவாரு, இந்த அப்படி பேசிட்டு, மச்சான் 2 பேப்பர் பிச்சு கொள்றனே, ஹா ஹா ஹா, மச்சான் இந்த பேனா கொஞ்சம் எடுத்துக்கொள்றனே, ஹா ஹா ஹா, வாப்போட்டு சொத்தா. பள்ளிக்கு வந்து மச்சான் ஏனிய கொஞ்சம் கொண போறனே, ஹா, அண்டா உண்டு தேவைடா கொண போறனே, ஹா. ட்ரஸ்டிக்கு கூட்டாளியா இருந்தா எல்லாத்துக்கும் ஹா. நடக்குதா இல்லையா? இது பாவம் இல்லைன்னு நினைச்சீங்களா? இது பொது சொத்துல களவெடுக்கிறதுல இதுவும் சேரும்.
பொது சொத்துல களவெடுக்கிறதுல இதுவும் சேரும், அமானித மோசடியில இதுவும் சேரும். ட்ரஸ்டி வார பள்ளியில ஆபீஸ்ல உட்கார்ந்தாச்சு, இப்பதான் மாறிபே ஒத்தரும் இல்ல, முசுப்பாய்க்கே பள்ளி போன்ல கோல் எடுத்தாச்சு. என்ன செய்தி? அஜார் உங்களை கண்டு மிச்ச நாளே பேசு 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 பேசுன்னு பேசுற இஷா வர காட்டு. ஏண்டா ட்ரஸ்டி பள்ளியில இருக்கிறாரு இல்லையா, டெலிபோன்ல அவர் கணக்குல பேசுற. இந்த டெலிபோன் பில் யாரு பொறுப்பு? இஸ்தப்தி நஃப்சக், மனசாட்ச தொட்டு கேட்டு பாருங்க. பள்ளி ட்ரஸ்டி போர்டுல டெலிபோன் பில் கட்டக்கூடிய ஹாஜியார கூப்பிட்டு பள்ளிக்கு பில் வந்திருக்குது 1000 ரூபா பள்ளி பில் 200 ரூபா, அந்த காக்கா பேசின டெலிபோன் பில் விரும்புவானா? இன்றைக்கு இது பாவிச்சுப்படுதா இல்லையா? கண்ணியத்துக்குரிய கனவான்களே, நிர்வாக சபை மீட்டிங் நடக்கிற நான் சொன்னேனே, பாவம் என்றா பெருசா யோசிக்க வேணும். எங்கள் தேய்க்கிற சின்ன சின்னத்தை கழட்டுவோம். மச்சான் இன்றைக்கு மீட்டிங் வந்துருங்க, போயா நாள் தானே, சண்டே தானே, கட்டாயம் வந்துருங்க. அப்ப என்ன ரெடி பண்ற? வாங்களே வாங்களே. ட்ரஸ்டி போர்டு மீட்டிங் நடந்தா ராவைக்கு ஷோர்டேஜ், ராவைக்கு டீ, லீவ் நாள்ல நடந்தா டின்னர், கொத்து ரொட்டி தாராளமா செய்யலாம். ரெக்கார்டிங் நடக்குது, நான் ஓப்பனா பேசுறேன். இது பள்ளி சல்லில போட இயலாது. ட்ரஸ்டி போர்ட பள்ளிக்கு மக்கள் செலக்ட் பண்றது பள்ளிய பரிபாலனம் செய்ய. உங்களுக்கு நிர்வாக சபை மீட்டிங் வைக்கலுமா, வந்து செய்யுங்க. நீங்க கொத்து ரொட்டி வாங்கவும் நீங்க ஷோர்டிஸ் வாங்கவும் பள்ளிக்கு மக்கள் சல்லி தர இல்ல. இது ஏற்க தயாரா? கண்ணியத்துக்குரிய கணவான்களே, நிறைய பள்ளியில ஃபங்க்ஷன்ஸ், ட்ரஸ்டி அரசியல்வாதியரண்டா ஈகிற மினிஸ்டர் எல்லாம் பள்ளிக்கு கொண்டு வார. நல்லிணக்கம் அது வேற. கொண்டாந்து ஒரு சாப்பாடு ஒன்று போட்டு, சரி நான் தமிழ்ல சொல்லிட்டு போறேன், அவருக்கு கேக்கை வச்சு பிஸ்கட்டை வச்சு வாழைப்பழத்தை வச்சு பெரிய ஃபங்க்ஷன். வாப்பா விட்டு சொத்தா பள்ளிக்கு சல்லி கொடுக்கிற அரசியல்வாதிக்கு செலவழிக்கிறதுக்கா பள்ளிக்கு சல்லி கொடுக்கிற? செய்யணுமா? செய்ய செய்யற ட்ரஸ்டி சல்லிய போட்டு செய்யுங்க. இதுதான் பைத்துல் மால், இதுதான் பைத்துல் மால். கண்ணியத்துக்குரிய கனவான்களே, ட்ரஸ்டி போர்டு பள்ளிக்கு வந்துட்டா நிர்வாக சபை தேர்வு இருந்தா சென்ற கூட்ட அறிக்கை வாசிக்கிறார். நாங்க வந்த ஸ்ரீ டைல்ஸ் போட்டோம், காபட் போட்டோம், மேசை போட்டோம், புட்டுவம் போட்டோம். மார்க்க சட்டம் என்ன? டைல்ஸ் இருக்குது, இந்த டைல்ஸ உடைச்சி வேற டைல்ஸ் போடுறதாக இருந்தால் உன்னோட சொந்த சல்லியில போடணும். ஜன்னலை கலட்டி வேற ஜன்னல் மாத்துறதாக இருந்தால் ஒன்று அந்த ஜன்னல் பாவிக்கலாம இருக்கணும், அல்லண்டா உங்களோட சொந்த சல்லியில போடணும். இப்படி பார்ப்போம். ஏண்ட உம்மா மவுத்து, ஏண்ட உம்மாட பேர்ல நான் பள்ளிக்கு காப்பட்டை வாங்கி கொடுத்துட்டேன். ஏன் வாங்கி கொடுக்கிற? நீங்க உங்களோட உம்மாண்டு யோசிங்களே, எதுண்டாலும் எனக்கு வலிச்சா தானே விளங்கும். எங்கட உம்மா மவுத்து, உம்மட பேர்ல காப்பட்டை வாங்கி கொடுத்தேன். புதிய ட்ரஸ்டி போர்டு வந்தாங்க, பச்சை கலர் செட் ஆகுது இல்லையா மச்சான்? ஒரு ஹாஜியார் வந்து நல்ல காப்பட்டிக்கின்றன, சுருட்டு ஸ்டோர் ரூம்ல அடுக்கு, சும்மா கிடைச்சா செங்கல்லு தின்ற ஜாதி என்ற இதுதான். பள்ளி பசுமை ஐக்கோணம் கொடுத்தவன் சதக்காத ஹுக்கும் என்ன? அவன் செலவழிச்சிற சல்லிட நிலைமை என்ன? சும்மா இந்த சிமெந்தி உடைச்சு டைல்ஸ போட்டாச்சு, பசந்தாய்க்கு. கொஞ்ச நாளே போற பார்த்தா டைல்ஸ்க்கு மேலால ரப்பர் காப்பட் போட்டு டைல்ஸ் விளங்குதே இல்ல. ஏன் ரப்பர் காப்பட் போட்டீங்க? டைல்ஸ் பலுவுது. அப்ப ஏன்னா டைல்ஸ பிடிச்ச? எல்லா இடத்துலயும் பிடிச்சாங்க, எல்லா இடத்துலயும் இப்ப அதைத்தானே அப்பா செஞ்சுக்கிறீங்க. ஒருத்தர் சொந்த சல்லி செலவழிச்சா பரவாயில்ல, நல்லா விளங்கிக்கோங்க. வேண்டி ஒன்று உங்களுக்கு போடலும். அரபு நாட்டுல மக்கால அவன் அவன் அவனோட சொந்த சல்லியில போடுற, பள்ளி சல்லியில எடுத்து போடல. இன்றைக்கு பள்ளியில இருக்கிற ஸ்டோர் ரூம்ல பேத்து பாருங்களேன், நிறைய சாமணம் இருக்கும். மேச, புட்டுவோம், பேனா, ஒயிட் போர்டு, அது இது நிறைஞ்சு. ஒரு பள்ளியில போய் பார்த்தா பெரிய பெரிய நிலைகள், கதவு போட்ட நிலை, கதவு எல்லாம். என்னப்பா இவ்வளவு? இல்ல பழைய பள்ளியில கலட்டின, அவ பழைய பள்ளியில கலட்டின எல்லாம் சும்மா தெரிச்சு போகுதே, என்ன செய்ய? விற்கணும். யாரு விற்கிற? நாங்களா வந்து விற்கிற? யாரு விற்கிற? உங்களை ஒவ்வொரு ஊர்லயும் பள்ளியில கபடா காமரைய பாருங்க, எத்தனை பலவை வேஸ்ட் ஆகுது, எத்தனை நிலைகள், எத்தனை உழுவாச, எத்தனை கதவு.
அப்ப இத சட்டம் என்ன? மாத்தினால் இத வித்து அந்த சல்லி எடுத்து பைத்துல் மாலுக்கு போடும். எத்தனை பேர் செய்யும்? கண்ணியத்துக்குரிய கணவான்களே, இது நிர்வாக சபையில செய்யற வேஸ்ட். நான் ரெண்டு சைட்டும் பேசுறேன். நாங்க எவ்வளவு இன்றைக்கு அநியாயம் செய்யறோம். சில பேர் ட்ரஸ்டி போர்டோட கோம் ஏன் தெரியுமா? பெயிண்ட் அடிக்கிற வேலை எனக்கு தரல, ரெண்டு பெயிண்ட் பாஸ் கோம். ஹஜ்ஜி பெருநாளைக்கு குர்பான் வேலை எனக்கு தரல, நாலு இறைச்சி கடைக்காரன் கோவம். குசினி கட்டினாங்க, கெட்டுமான வேலை எனக்கு தரல, ரெண்டு பாஸ்மார் கோவம். கூரைக்கு சீலிங் அடிக்கிறதுக்கு எனக்கு தரல, ரெண்டு கூரை மேய்கிறவன் கோபம். இல்லன்றீங்களா? என்னத்துக்கு கோபம்? பள்ளி வேலையை எனக்கு தரல. சும்மா செஞ்சு கொடுத்தா யாரும் தருவாங்க. இன்றைக்கு நாங்க பள்ளி எப்படி எதிர்பார்க்கிற? அவர் தலைவரா, அவர் சிரிக்கவும் மாட்டான். ஒரு அவசரத்துக்கு போயிட்டு பள்ளியில ஏணி ஒன்று கேட்டாலும் தர மாட்டான். ஒரு அவசரத்துக்கு போயிட்டு ஒரு உதவி எனக்கு ஜகாத் சல்லி தரல. பள்ளி வந்து எனக்கு தார விடமா பார்க்க வாணும், நான் கொடுக்கிற விடமா பாருங்க. எனக்கு ஜக்காத் சல்லி தரல, எனக்கு குர்பான் பாசம் தரல, எனக்கு ஃபித்ரா அரிசி தரல, பள்ளி தோட்டத்துல எனக்கு வேலை தரல, பள்ளி வீட்டுல எங்கட தங்கச்சிக்கு ஊடு தரல. பள்ளியோட போம். பள்ளியோல் எந்தெந்த பள்ளிவாசல்ல கல்யாண ஹோல் இருக்குதோ அந்த கல்யாண ஹோலுக்கு ஒரு வேலை வச்சிருக்கும். பள்ளி ஹோல பேசுவோமே, எங்கட மச்சான் தான் இருக்கிறேன், தலைவர் எங்கடா அர்த்தம்? சரி சரி நீங்க எடுத்துக்கோங்களே, நான் சொல்லிக் கொள்றேன். அவர் நல்ல ட்ரஸ்டி. பொது சொத்த பொது சொத்தா பார்த்தா எங்களுக்கு அவர் கெட்ட ட்ரஸ்டி. கண்ணியத்துக்குரிய கணவான்களே, இன்றைக்கு சிலோன்ல நாங்க எல்லாம் இந்த நான் பொலிட்டிக்கல் பேச வரல. இன்றைக்கு சிலோன்ல நாங்க எல்லாம் பேசுற தெரியுமா? சிரமதான செய்வோம். அதுதான் இப்ப நாங்க பேசுற சிரமதான செய்வோம். கல்லன் வலை வைக்கப்படாது, எல்லாரும் பேசுவோம். இன்றைக்கு எத்தனை பள்ளி கடைகள் கொள்ளக்காரன் கையில இருக்குது இல்லைன்றீங்களா? இன்றைக்கு பஜார்ல மட்டமான சீப் ரேட்டுக்கு ரெண்டுக்குள்ள கடை எந்த கடை? பள்ளி கடை.
நீங்க பல ஊர் மக்கள் இருக்கிறீங்க இல்லண்டேலுமா? ஒரே பஜார்ல 135ஆம் நம்பர் கடைக்கு 25,000 கூலி, 136ஆம் நம்பர் கடைக்கு 1500 ரூபாய் கூலி, 137ஆம் நம்பர் கடைக்கு 25,000 கூலி. ஏதா நடுவுல நொண்டி வேலை, அது பள்ளி கடை. ஸ்ரீலங்கால எத்தனை பள்ளி காட்டணும்? பெரிய பஜார்ல எல்லாமே பள்ளி கடைக்கு கூலி கொடுக்கிறது 1000 ரூபாய், 500 ரூபாய், 750 ரூபாய். அந்த கடைக்கு அடுத்த கடையில கூலி 3000 ரூபாய். ஒரு பள்ளி கடை பெரிய பஜார்ல 3 கடையோ 5 கடை இருக்கிறார். எல்லாரும் கொடுக்கிற கூலி 2000 3000 ரூபாய். அதே பஜார்ல 10,000 15,000 மத்த கடை. இன்னொரு பஜார்ல பெரிய பஜார் 5 கடை எப்படி இருக்கிறாங்க, எல்லாமே 700 ரூபாய் 750 ரூபாய் கூலி. அதே ஒரு கொத்து பார்சல் வாங்கியலுமா? அவர்கிட்ட பேச போனா எங்கட பாப்பா சாச்சா எல்லாம் பரம்பரையா இருக்கிற, நாங்க அவ்வளவு தான் தருவோம். கேட்கலவா? சட்ட ரீதியாக போனா போர்டுக்கு கேட்கல. ஏன்னா 40 வருஷம் இருக்கிறாங்க, 30 வருஷம் இருக்கிறாங்க. இல்லன்றீங்களா? இல்லன்றீங்களா? எவ்வளவு பெரிய அநியாயம்! பச்சை மங்கொல்ல நடக்குது. சட்டம் பேசலாம், லோயரோட பேசலாம், கோர்ட்ஸ்ல பேசலாம், அல்லாஹ்க்கு முன்னால நின்றா என்ன ஆகும்? ஒரு பள்ளியில பேத்து 2 வார்த்தை சொல்லி பட்டுட்டு, ஸ்ரீலங்கால முக்கியமான ஒரு பஜார், கொத்துபா முடிஞ்சு வந்த சரி, கொத்துபாக்கு ஆர்கனைஸ் பண்ணி ஹஸ்ரத் என்னை கடத்தினமாய் கடத்திட்டு போனார். அவ்வளவு அவசரம். நான் பார்க்க என்னடா இது, இவருக்கு டாய்லெட் பிடிக்கியா? அவசரமா வாங்க ஹஸ்ரத், ஏறுங்க ஹஸ்ரத், வந்து ஆட்டாயங்க ஹஸ்ரத் போட்டாரு. சும்மா இந்த பிரசிடென்ட் செக்யூரிட்டியில கொலை போற மாதிரி கொலை போயிட்டாரு. என்ன ஏதோ ஒரு தலைப்புல விட்டா அந்த பள்ளிக்கு 4 கடைக்காரனோல் 1000 சொச்சத்தான கூலி கொடுத்துட்டீங்க. நடக்குதா இல்லையா பாய்? கண்ணியத்துக்குரிய கணவான்களே, ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு காலத்துல கஸ்தூரி கொண்டாந்துட்டாங்க. கஸ்தூரி பைத்துல் மாலுக்கு எங்கட பாச சொன்னா பள்ளிக்கு கஸ்தூரி வந்துருச்சு, கஸ்தூரி வந்துருச்சு. இந்த கஸ்தூரியை யாரு பிரிக்கிற? எனக்கு தெரியும் கஸ்தூரி எவ்வளவு வேலை, தொட்டாலே கைக்கு கிராம் கணக்குல வந்துரும், மில்லி கிராம் கணக்குல. அதே பொறுமதி தான். என்ன செய்யற? உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, இது மொல்ல செய்யற வேலை, இது ஆம்பளைட்ட கொடுத்து சரி வராது, யாராவது ஒரு பேணுதலான பொம்பளை ஒன்றை கொடுப்போம், இதை கொஞ்சம் பேக் பண்ணி தர சரி. இப்ப சரி மஷூரா முடிவாயிட்டு வீட்டுக்கு வந்து உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் அல் ஃபாரூக், நன்மையும் தீமையும் பிரித்து அறியக்கூடியவர், வந்து பொஞ்சாதிட்ட சொல்றாங்க, மனைவி சொன்னா, பள்ளி வேலை தானே நான் செஞ்சு தாரேன். உமர்ல என்ன சொன்னாங்க, பள்ளி வேலை தான் நீ தான் செய்வ, ஆனா அந்த கஸ்தூரியை நீ எல்லாம் போட்டு நீ பிரிக்கிற நேரத்துல சிலது கொண்டு நீங்க மேல கொஞ்சம் தடாவி கொள்ளும், கையை தடாவி கொள்ளும். மனுஷன் அப்படி ஆடாம வேலை செய்ய இயலாவே, ஒரு வேலை செய்ய கொள்ள வேறு தான் இப்படி செஞ்சு பண்றதானே. அப்ப ஓண்ட கை ஓண்ட மேல அங்கங்க படும். அப்ப அந்த கையில பட்டு இந்த கஸ்தூரி உனக்கு தெரியாம உண்ட உடம்புல படும். பள்ளி சொத்தை சுமந்து கொண்டு நீ இந்த வீட்டுல இருக்கிறத நான் விரும்பல. சுப்ஹானல்லாஹ். நான் நீங்கள் யோசிக்கணுமா? கஸ்தூரிய பள்ளி சொத்தை சுமந்து கொண்டு இருக்கிறதுக்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வானு யோசிச்சாங்கண்டா. இன்றைக்கு எத்தனை பள்ளி சொத்து. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. பொஞ்சாதி வாரா வந்து கேட்கிறா, பேச வர கொள்ள அவர் கொஞ்ச நேரம் பேசல, பேச ரெடியாக கொள்ள லாம்ப நூத்துட்டு இன்னொரு லாம்ப பத்த வச்சுட்டு பேசினார். பொஞ்சாதி கேட்டா, ஏ சொன்னாங்க, இந்த லாம்பு பைத்துல் மால், பொது சொத்து, இந்த லாம்ப பத்த வச்சு ஏண்டையும் ஓண்டையும் விஷயத்தை கதைக்கலாங்க. லாம்பு பத்த வைக்கிறதுக்கே பள்ளி சொத்தை தொட பறந்தன்னு சொன்னா, கஸ்தூரிய பிரிக்கிறதுக்கே பள்ளி சொத்தை தொட பயமெண்டா, பள்ளி சொத்துல கடை வச்சிருக்கிறவனுக்கு என்ன ஆகும்? ஒரு இனக்கலவரம் நடந்துச்சு ஸ்ரீலங்கால, நிறைய நடந்துன்னு சொல்லி சொல்லலாம். இப்ப இதை பார்க்க போனோம், ஒரு கடை பத்தி தூள் சாம்பல். பக்கத்துல சொன்ன ஹஸ்ரத், இது பள்ளி கடை ஹஸ்ரத், பத்திருச்சு என்று சரியான கவலை. பக்கத்துல சொன்னாரு, சும்மா நீங்க அதை அது பத்தின நல்ல மணி. ஏன் 25 வருஷத்துக்கு மேல இவன் 250 300 ரூபா தானே கூலி கொடுக்கிற பள்ளி கடையே. நாங்க அந்த காலத்துல எடுத்த கடை. எவனோட பேச, அல்லாவோட பேச போறியா? நிர்வா ஊர நாடே கவலை. போட் செல்லுது தொலைஞ்சு பத்திதான் நல்ல, இனிமேல் இவன் வரமாட்டானே, இன்னொரு 5 வருஷத்துக்கு பூரா கடை கட்டினா சரி. கண்ணியத்துக்குரிய கணவான்களே, ஒவ்வொரு ஊர் மக்களும் யாதி வச்சுக்கோங்க. ஒரு பள்ளி நிர்வாக சபைன்னு சொன்னால் பள்ளிக்கு நிர்வாக சபை மேற்பார்வையாளர்கள் மட்டும்தான், எங்கள் எல்லாத்துக்கும் பொறுப்பேக்கு. பணத்தை ரெண்டு மாய் பார்க்கிறேன்.
இப்ப எனக்கிட்ட சல்லி இருந்தா இது அல்லாட சல்லின்னு சொல்ல மாட்டோம் இல்லையா? இது ஏண்ட சல்லி, இது எந்த வாப்பட சல்லி, இது ஏந்த சொத்து, இது வாப்பட சொத்து, இது சாட்சாட கடை, அதுதான் சொல்லுவோம். எப்ப ஒரு சொத்து பள்ளிக்கு என்று வகுப் பண்ணப்பட்டுட்டால் இதுக்கு பெயர் அல்லாட சொத்து. எப்ப ஒரு பொருள் அது ஆமாக ஒரு இடத்துக்கு வகுப் செய்யப்படுதோ அது அல்லாஹ்வுடைய சொத்து. பாருங்க, உலகத்துல 4 விஷயம் தான் அல்லாஹ்வோட சேர்த்து சொல்லப்படும். ஒன்று ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூல். ரெண்டாவது பைத்துல்லா, எது? காபத்துல்லா. கணவன்களே, இதே போன்றுதான் சபீலில்லா, அல்லாட பாதையில போறது. உலகமே அல்லாட தானே, அது என்ன அல்லாட பாதையில போறது? சபீலில்லா. அடுத்தது மாலுல்லா, அல்லாஹ்வுடைய சொத்து. இந்த நாலுலையும் கைய வச்சோம், ஹை வோல்டேஜ் கரண்ட்ல கை வச்ச மாதிரி. ஊர்ல 1000 குடும்பம், 2000 குடும்பம், 3000 குடும்பம். ஆனா 2-3 பேர் பள்ளி சொத்தை வச்சுட்டு இருப்பாங்க, கேட்கறதுக்கு இடுப்புல சீவன் இல்லை. எவ்வளவு அநியாயம் இது. எங்களுக்கு பள்ளியில் உள்ள தொடர்பு என்ன? ஆனா எல்லா ஊர்லயும் பொது சேவை, நாங்க சமூகத்துக்காண்டி பாடுபடுறோம், சமூக சேவை, அடே அல்லாட வீடு, அல்லாட வீட்டுட சொத்துக்கள் சூறையாடப்பட்டு கொண்டிருக்கு. யாரு பேச? ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன ஹாதல் மால், இந்த உலக சொத்து இருக்கிறே, இது பசுமையானது, இனிப்பானது. மன் அஸாபஹு பிஹக்கிஹி பூரிக லஹு ஃபீஹி, முறையா எடுத்துக்கொண்டா பரக்கத். சில பேர் இருக்கிறாங்க, அல்லாட சொத்துல கையெடுத்து அல்லாட சொத்துல சம்பாதிக்க பார்க்கிறவங்க. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லைஸ லஹு யௌமல் கியாமத்தி இல்ல நார், அவனுக்கு நரகத்தில் கியாமத்துல நரகம் மட்டும் தான் இருக்கின்றாங்க.
திர்மிதியில வரக்கூடிய ஹதீஸ். இன்னொரு இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, யாரு பொது சொத்துல இருந்து ஒரு மனிதன் ஒரு பொருள் எடுக்கிறானோ, ஃபலா பாரக்கல்லாஹு லஹு, அவன் சொத்துல அல்லாஹ் பரக்கத் செய்ய மாட்டான் என்றாங்க. இன்றைக்கு எத்தனை பள்ளி கடைகள், ட்ரஸ்டிமாருக்கு பேசலாம், பேச பயம், பேச பயம். கண்ணியத்துக்குரிய கனவான்களே, தெளிவொண்ட விளங்கிக்கோங்க. அல்லாட சொத்து எங்கட கையில இருக்குதானே, பரம்பரையே பத்தி போ. புள்ளைகள் விளங்கிக்கோங்க, வாப்பா பள்ளி சொத்துல கடை வச்சிருக்கிறாரு, வாப்பா சென்ன கேட்க மாட்டாரு, கேட்க மாட்டாரு, வாப்பா சென்ன கேட்க மாட்டாரு இல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, பொது சொத்துல ஒரு நூல் போல எடுத்தவன் நரகவாதி என்றாங்க. ஒரு நூல் போல எடுத்தவனும் நரகவாதி என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொருத்தர் சொன்னாங்க, வாக்கிங் ஸ்டிக். எங்கட மாயில அந்த காலத்துல மரத்துல இருந்து உடைச்சு கையில வச்சு கொண்டிருக்கிறார். அபூ தாவூத் ஷரஹ்ல எழுதுறாங்க இமாம் ரஸ்லான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அந்த காலத்துல வாக்கிங் ஸ்டிக் கொப்பொண்டு உடைச்சு கையில வச்சு கொண்டிருப்பாங்க. யாரும் காணோம், கையில இருக்கிற கொப்பு காணாம போனது யாராவது யோசிக்கிறா? ரசூலா சொன்னாங்க, அப்படி ஒரு கொப்பாக இருந்தாலும் இனத்தண்டைய விளையாட்டுக்கு எடுத்தாலும் சரி, உத்தரவு இல்லாம எடுத்தா கொடுத்துரு, இல்லாட்டி நரகவாதி என்றார். பள்ளி சொத்து, பள்ளி ஊடு, தலைப்பு பேசிக்கொண்டே போகலாம். ஊர்ல ஆக மட்டமான கூலி பள்ளி ஊடு, வீட்ல ஆக மட்டமான கூலி பள்ளி கடை. ஏன் இல்லாட்டி எடுக்க மாட்டாங்க. கண்ணியத்துக்குரிய கணவான்களே, எங்கட மனசுக்கு ஒரு முடிவு எடுங்க. என்னையால பள்ளிக்கு என்ன லாபம்? ஒரு நூல் பட்டு சரி பள்ளியிட இருந்து எங்களுக்கு வந்துடப்படாது. எங்களை இருந்து எவ்வளவுக்கும் கொடுக்கலாம். நிறைய மையத்துக்கள். இப்ப நான் வளமையா சொல்றது, எங்கட வயசாளிகள் பாக்கியசாலிகள். உண்மையில மூத்த ஆட்களோட மையத்தை கொண்டாந்து வச்சா பாருங்க, என்ன சொல்லுவாங்க? இந்த ஹாஜியார் தான் இந்த பள்ளிக்கு கிணத்தை கொடுத்தாரு, இந்த பள்ளிக்கு காணி கொடுத்தாரு, இந்த பள்ளிக்கு ரோட் கொடுத்தாரு. இன்னும் சில வயசாளிகிட்ட கேட்டு பாருங்களேன், இந்த பள்ளியோட கதவு போட்டது எங்கட வீட்டு மரத்துல சொல்றாங்களா இல்லையா? ஆனா இன்றைக்கு எங்களுக்கு லட்சக்கணக்கில் சல்லி. நசீபு கெட்டத்தனம். இஸ்திஞ்சா காமரைக்கு 20 ரூபாய் கோப்பை ஒன்று போட்டு கொடுத்தவங்க கூட இல்லை. சரியா இல்லையா? நீங்க முடிவு செய்யுங்க. எங்களால முடியுமான அளவுக்கு நாங்க அல்ல பள்ளிகளுக்கு உதவி செய்யோம். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் பேசி எனக்கும் கேட்ட உங்களுக்கும் தெளிவை தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.